ஹொரணையில் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட இலங்கையின் பாரிய டயர் உற்பத்தி தொழிற்சாலையின் முதலீடு தொடர்பில் தற்போது கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. இலங்கையின் பாரிய டயர் உற்பத்தி தொழிற்சாலை என கூறப்படும் புதிய தொழிற்சாலை ஒன்றுக்கான அடிக்கல்லை பிரதமர் நேற்று நாட்டியதுடன் பிரபல வர்த்தகரான நந்தன லோகுவிதான இந்த டயர் உற்பத்தி தொழிற்சாலையின் உரிமையாளராவார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடிகளுடன் தொடர்புடைய ஒருவராக நந்தன லோகுவிதான மீது கடந்த காலப்பகுதியில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. துபாய் மெரியட் ஹோட்டல் தொடர்பில் பேசப்பட்ட போது அவரின் பெயர் தொடர்பு பட்டிருந்ததுடன் பல்வேறு ஊழலுக்கு எதிரான அமைப்புகள் முறைப்பாடுகளை முன்வைத்திருந்தன. இதேவேளை கடந்த காலப்பகுதியில் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய பனாமா ஆவணங்களிலும் அவரின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது.
මේ කර්මාන්ත ශාලාව ආරම්භ කරපු ලොකු විතාන කියන පුද්ගලයාට
தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ள லொக்குவித்தான என்ற நபருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் $18 பில்லியன் பயன்படுத்தி துபாயில் ஹோட்டல் ஒன்றை ஆரம்பித்தமை முதலாவது குற்றச்சாட்டாகும். சில அரசு நிறுவனங்களில் மோசடி செய்த பணத்தை ராஜபக்ச குடும்பத்தினர் பெற்றுக் கொண்டது இவரின் பேரினூடாக என அந்த நாட்களில் அரசாங்கத்தில் உள்ள சிலரே கூறினர். இவர் தொடர்பில் பனாமா ஆவணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச ரீதியில் நிதி மோசடி தொடர்பில் சர்ச்சைக்குள்ளான நபரே நந்தன லுக்குவித்தான. பனாமா ஆவணங்களில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த நபர் தொடர்பில் இலங்கையில் FCID-யிலும் முறைப்பாடு உள்ளது. இவரை போன்ற ஒருவர் பாரிய வர்த்தகராக பிரதமருக்கு தென்படுவது அரசியல் விடயம் என்றே நாம் கருத வேண்டியுள்ளது.
ගත යුතුයි කියන අදහසේ තමයි අපි ඉන්නේ.
පහුගිය දවස්වල මම දැක්කා මේ
கடந்த காலப்பகுதியில் பெசில் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஆகியோருடன் லொகுவிதான என்ற நபர் நெருங்கி செயற்பட்டிருந்தார். தற்போது நல்லாட்சி செயற்பாடுகளிலும் அவர் தொடர்பு பட்டுள்ளார். அவர் கீழ்மட்டத்தில் இருந்த ஒருவர் தற்போது பணக்காரராக மாறியுள்ளார். 2-3 மாதங்களில் அவர் எவ்வாறு கோடீஸ்வரராக மாறினார்? அது தொடர்பில் நமக்கு பாரிய பிரச்சினை உள்ளது. இந்த நாட்டில் உள்ள அனைவரும் புல்லை சாப்பிடுபவர்களாக மாறியுள்ளனர் என இவர்கள் எண்ணுகின்றனர். இருபுறம் வர்த்தகத்தில் ஈடுபட்டு சூழ்ச்சியான முறையில் செயற்படுகின்றனர்.
කරගෙන වෙල වෙළඳාම් කරගෙන කුමන්ත්‍රණකාරී විදිහට.